அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என தொடங்கி தனிமனித ஒழுக்கம், அன்பும் பண்பும் நிரம்பிய குடும்ப உறவு, சமுதாய நலம் என அறம், பொருள், இன்பம் என மூன்று நிலைகளில் உலகத்திற்கு தேவையான அனைத்தையும் அள்ளித்தருகிறார் அழியா புகழ் கொண்ட திருவள்ளுவர். மனித குலத்தின் மனச்சான்றாக திகழும் திருக்குறள் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றன. இதனிடையே இளைஞர்களிடையே திருக்குறளின் சிறப்பை கொண்டு சேர்க்கும் வகையில் உலக மொழிகளில் திருக்குறள் என்ற பொருண்மையில் பன்னாட்டு கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழக தமிழ்துறை சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இலங்கை, மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள் கலந்து கொண்டு திருக்குறளின் சிறப்புகளை எடுத்துரைத்தனர். துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கருத்தரங்கினை இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் தொடங்கி வைத்தார். மண்ணிலே இருந்து மக்களுக்காக தோன்றும் நீரூற்று போல திகழும் திருக்குறளை சமய நூல்களுக்கு இணையாக அனைத்து இளைஞர்களிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார் அவர்.
நாம் திருக்குறளின் பெருமை பேசினாலும் நம்ம இளைஞர்களுக்கு அது போய் சேர்ந்துடுதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இளைஞர்களுக்கு திருக்குறள் போய் சேருவதற்கு எப்படி ஒரு சமய நூல்களை, கீதையை, பைபிளை பரப்புவதற்கான ஒரு இளைஞர்களுக்கு இடையில் எழுச்சி உண்டு பண்ணுவதற்கான திட்டங்களை இந்த சமய பெரியவர்கள் வகுக்கிறார்களோ, அதே மாதிரி திருக்குறள் அன்பர்களும் இளைஞர்கள் குழுக்களை ஊர்தோறும் உருவாக்கி, குறள் நெறி கழகங்களை உருவாக்கி அதன் மூலமாக இளைஞர்களை ஈர்க்கணும்.
ஏழு வார்த்தைகளில் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியும் என்பதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிரூபித்து காட்டியவர் திருவள்ளுவர். TWITTER, INSTAGRAM, வாட்ஸ்அப் என சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கும் இளைஞர்களுக்கு அறத்தின் சிறப்பும் அருமையும் தெரிய திருக்குறளை தெரிந்து கொள்வதே சிறந்த தீர்வாக அமையும் என்பது மாணவியரின் கருத்தாக உள்ளது.
இப்போது திருக்குறளானது உலகம் ஃபுல்லாக பரவணும் அப்படின்னு சொன்னோன்னா அது இளைஞர்கள் கையில் தான் முக்கியமாக இருக்குது. அவங்க அதில் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். இப்போ இந்த உலகத்துக்கு அதை பரப்புறதுக்கு நமக்கு ஒரு ஆயுதம்னா அது சமூக ஊடகம் தான். சமூக ஊடகம் மூலி சமூக ஊடகங்கள் மூலிமா நம்ம எளிதாகவும் பரவலாகவும் எல்லா மக்களுக்கும் சேரக்கூடிய வகையில் வந்து நம்ம திருக்குறளை வந்து கண்டிப்பாக எல்லா மக்களும் படிக்கிற அளவில் நம்ம பரப்ப முடியும்.
திருக்குறள் மாதிரி புத்தகம்லாம் வந்து நிறையா நம்மளோட வாழ்வியல் சார்ந்து நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுமோ அதை வந்து அப்போவே வந்து திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்காரு. அதை வந்து நிறையா உரைகள் மூலம் நம்ம அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களுமே வந்து திருக்குறள்லேயே இருக்குது.
அளவில்லாத மகிழ்ச்சி, அளவு கடந்த துன்பம் என எல்லா நிலைகளிலும் துணைக்கு வரும் திருக்குறளை இளைஞர் சமுதாயம் கையில் எடுக்கும்போது உலகம் சமநிலை பெறுவது நிச்சயமாகும். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.